Thamilagavetrikalagam தோழர்கள் சாலையில் செல்வோருக்கு செய்த மிகச்சிறந்த உதவி. அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஆங்காங்கே மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றனர். ஏற்கனவே thalapathivijay அவர்கள் லியோ பட இசை வெளியீட்டு விழாவின் போது இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு வாசகம் கூறியிருப்பார். அதாவது, எனக்கு ஒரு குட்டி ஆசை, எதிர்காலத்தில் எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். தளபதியின் அந்த வாக்கை நிறைவேற்றும் வகையில் இரண்டு இளைஞர்கள் தக்க சமயத்தில் துரிதமாக ஒரு செயலை செய்து முடித்துள்ளனர். ஒரு சாலையின் நடுவே சிறு பள்ளம் இருந்தது. அந்த சாலையில் வரும் வாகனங்கள் அனைத்துமே அந்த பள்ளத்தில் இறங்கி நிலை தடுமாறி சென்று கொண்டிருந்தது. இதனை கவனித்த இரு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அந்த பள்ளத்தை சரி செய்யும் வகையில் இருவருமாக சேர்ந்து காங்கிரீட் போட்டு அந்த பள்ளத்தை மூடியுள்ளனர். இதனால் தற்போது அந்த சாலையில் செல்லும் வாகனங்கள் தடையின்றி செல்கிறது. அது மட்டுமல்லாமல் நடக்கவிருந்த பல விபத்துகளையும் தடுத்துள்ளனர். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.